Please subscribe Sadhguru Sai Creations.
So conscious இல்லாமல் சடனாக நமக்கு வந்து கிறுகிறுன்னு வருதுன்னு சொல்லுவாங்க. உடனே அன்கான்ஷியஸ் ஸ்டேஜுக்கு போயிடுவாங்க. சில்லுன்னு ஆயிடுச்சு, எந்த உணர்ச்சியுமே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ சடனாக ஒரு half an hour to one ஹவருக்குள்ளே என்ன ஆகுனா, இல்லை அவர் இறந்துட்டாரு அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸ் வரும். இந்த சம்மரில் கோடை காலத்தில் உடலில் உஷ்ணம் அதிகமாகி நமக்கு ஃபீவர், காய்ச்சல் வர்றது. நம் வாழ்வியல் முறையில் இந்த சம்மரில் கோடை காலத்தில் என்னென்ன நம்ம ஃபாலோ பண்ணணும்னா, அதிகமான உடல் உஷ்ணத்தின் காரணமாக வரக்கூடிய பிரச்சனை இது. வாதம் தொடர்பாகவும் நிறைய பேருக்கு வரும். அதிக உஷ்ணத்தினால் வரக்கூடிய பக்கவாதம் நோய்கள், சடனாக நம்ம வந்து கொலாப்ஸ் ஆகுது, இதயம் படபடப்பு வராமல் இருக்கிறது, இது எல்லாத்திலிருந்தும் நாம் விடுபடலாம். இந்த ஹார்ட் ஸ்ட்ரோக், heat stroke வராமல் இருக்கிறதுக்கு என்னென்னலாம் பண்ணலாம், வழிமுறைகள் இருக்குது, எப்படி நம்ம தடுத்துக்கலாம் அப்படின்னா, sadhguru sai creation viewers அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். இப்போ கோடை காலம் ஆரம்பிக்குதுன்னா நிறைய உடல் நலத்தில் பிரச்சனைகள் ஏற்படுது. ஆனால் கோடை காலத்தில் நிறைய பேருக்கு இந்த ஹீட் ஸ்ட்ரோக் அப்படின்றது ஏற்படும். ஹீட் ஸ்ட்ரோக் அப்படின்னா உடலில் உஷ்ணம் அதிகமாகி சட்டுன்னு நம்ம வந்து கொலாப்ஸ் ஆகிறது, நினைவு இழத்தல் ஏற்படுறது, மயக்கம், அதிகமான ஸ்வெட்டிங் வருது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் நிறைய பேருக்கு இருக்குது. பொதுவாக இந்த ஹீட் ஸ்ட்ரோக் ஸ்ட்ரோக் அப்படின்னா நமக்கு தெரியும், நினைவு இழந்து உடலில் ஏதாவது ஒரு பாகம் நமக்கு வந்து செயலிழப்பு ஏற்படுறது தான். அதே மாதிரி ஹீட் ஸ்ட்ரோக் அப்படின்னு சொல்லும்போது உடலில் அதிகமான வெப்பநிலை. பொதுவாக நம்ம உடலில் பாடி டெம்பரேச்சர் அப்படின்னு பார்த்தோம்னா தேர்ட்டி செவன் டிகிரி செல்சியஸ் இருக்கணும். இது கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாகி ஒரு ஃபார்ட்டி டிகிரி செல்சியஸ்க்கு வருதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அப்போது நமக்கு நிறைய வந்து பாடி ஹீட் அதிகமாகி நிறைய பிரச்சனைகள் வருது. சம்மரில் பொதுவாக நமக்கு ஸ்கின் ரொம்ப ட்ரை ஆகுது, கண்களில் எரிச்சல், உடல் முழுவதும் வேநீர் கட்டிகள் அப்படின்னு சொல்லுவோம். இந்த சம்மர் டைமில் வந்து கட்டிகள், வியர்க்குரு வர்றது, ரொம்ப டீஹைட்ரேஷன் ஆகுறது, உடம்பு ரொம்ப ட்ரை ஆகுறது, இந்த மாதிரியான சிம்டம்ஸ் இருக்கும். ஆனால் ஒரு சிலர் வெயிலில் போயிட்டு வந்தாங்கன்னா சடனாக வந்து கொலாப்ஸ் ஆகிற மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. மயக்கம் போட்டு விழறது, படபடப்பு அதிகமாக வந்து ஸ்வெட்டிங் அதிகமாக வர்றது, இதுதான் வந்து ஹீட் ஸ்ட்ரோக் அப்படின்னு சொல்கிறோம். ஹீட் ஸ்ட்ரோக் வராமல் இருக்கணும்னா இப்போ சம்மரில் நிறைய பேர் நம்ம பார்த்துருப்போம், காலையில் நல்லா தாங்க வெளியில் போனார், மதிய நேரத்தில் பார்த்தா திடீர்னு கொலாப்ஸ் ஆகி ஹார்ட் அட்டாக்னு சொல்கிறாங்க, என்னன்னே தெரியல, திடீர்னு இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அதிகமான உஷ்ணம் நம்ம உடலில் தாக்கும் பொழுது தான், ரொம்ப ஹீட் ஆகும்போது நம்ம உடலில் இந்த ஹீட் ஸ்ட்ரோக் அப்படின்றது ஏற்படுது. பொதுவாக நம்ம உடலில் ஹீட் ஸ்ட்ரோக் வரும்போது என்ன ஆகும்னா, பால்பிட்டேஷன், படபடப்பு, இதய துடிப்பு அதிகமாக ஆரம்பிக்கும். நம்ம உடல் உறுப்புகளுக்கு போகக்கூடிய இரத்த ஓட்டம் குறையும். நார்மலாக இருக்கக்கூடிய டெம்பரேச்சரை விட நம்ம உடலில் இருக்கக்கூடிய இரத்த ஓட்டம் குறைய ஆரம்பிக்குது. ஸ்பெஷலி வந்து பார்த்தோம்னா பிரெயினுக்கு போகக்கூடிய ஆக்சிஜன் சப்ளை குறையும், அதுக்கு அடுத்தது பிளட் சப்ளை குறைய ஆரம்பிக்கும்.
பிரெயினுக்கு போகக்கூடிய ஆக்சிஜன் குறையும் பொழுது தான் என்ன ஆகுதுன்னா பிரெயின் செல்ஸ் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக டெட் ஆக ஆரம்பிக்குது. ஸோ கான்ஷியஸ் இல்லாமல் சடனாக நமக்கு வந்து கிறுகிறுன்னு வருதுன்னு சொல்லுவாங்க. உடனே அன்கான்ஷியஸ் ஸ்டேஜுக்கு போயிடுவாங்க. எக்ஸஸாக ஸ்வெட்டிங் ஆகிறத நம்ம பார்க்க முடியும். அதிகமான வியர்வை வர்றது பார்க்க முடியும். உடனே உடலெல்லாம் சில்லுன்னு ஆயிடுச்சு, எந்த உணர்ச்சியுமே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ சடனாக ஒரு half an hour to one ஹவருக்குள்ளே என்ன ஆகுதுன்னா, இல்லை அவர் இறந்துட்டாரு அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸ் வரும். இதே மாதிரி இன்னும் ஒரு சிலருக்கு என்ன ஆகுதுன்னா, இந்த ஹீட் ஸ்ட்ரோக் வரக்கூடிய நபர்கள் நிறைய பேருக்கு போயிட்டே இருக்கும்போது கான்ஷியஸ் இல்லாமல் மயக்கம் போட்டு விடுறது, அதுக்கப்புறம் ஃபீவர் வந்து ரொம்ப ஹையாக வர்றதை பார்க்க முடியும். காய்ச்சல், இந்த சம்மர்லேயுமே வந்து காய்ச்சல் வருதா அப்படின்ற மாதிரி நிறைய பேருக்கு இருக்கும். இந்த சம்மரில் கோடை காலத்தில் உடலில் உஷ்ணம் அதிகமாகி நமக்கு ஃபீவர் காய்ச்சல் வர்றது நிறைய பேருக்கு வரும். காய்ச்சல் வரும்போது ரொம்ப ரொம்ப நம்ம கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். ஸோ எச்சரிக்கையோடு இருந்து உடல் உஷ்ணம் நமக்கு நார்மலாக இருக்கான்னு பார்த்துக்கணும். இப்போது இந்த சம்மர் டைமில் நமக்கு வந்து இந்த ஹார்ட் ஸ்ட்ரோக், ஹீட் ஸ்ட்ரோக் வராமல் இருக்கிறதுக்கு என்னென்னலாம் பண்ணலாம், வழிமுறைகள் இருக்குது, எப்படி நம்ம தடுத்துக்கலாம் அப்படின்னா, முக்கியமாக பத்து மணிலேருந்து நாலு மணி வரைக்கும் வெயிலோட தாக்கம் அதிகமாக இருக்கும். அந்த டைமில் நம்ம வெளியில் போகிறத தவிர்க்கலாம். முக்கியமாக பார்த்தோம்னா ஐம்பது வயதை கடந்திருக்கக்கூடிய நபர்கள், ஆல்ரெடி எனக்கு வந்து ஹார்ட்டில் கார்டியாக் இஷ்யூஸ் ஏதாவது இருக்குது அப்படின்னா, இதயம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்குது அப்படின்றவங்க, இல்லை எனக்கு ஆல்ரெடி கொலஸ்ட்ரால் லெவல் அதிகமாக இருக்குது, வெயிலில் போனால் எனக்கு கிடினஸ் வ வரும். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா அனிமியா இருக்கக்கூடிய நபர்கள், ரத்த சோகை இருக்கக்கூடியவங்க, இல்லை கல்லீரலோ சிறுநீரகங்கள் தொடர்பான பிரச்சனை இருக்கக்கூடியவங்க நிச்சயமாக வெயிலில் அதிகமாக போகிறத அவாய்ட் பண்ணணும். இல்லை நம்ம ஒருவேளை வெளியில் போயிட்டு வந்த உடனே நம்ம பண்ணுற மிகப்பெரிய தவறு என்னென்னா, உடனே சில்லுன்னு வந்து ஃப்ரிட்ஜ் ஓப்பன் பண்ணி வாட்டர் எடுத்து குடிக்கிறது, அதை டோட்டலாக அவாய்ட் பண்ணணும். உடனே குளிக்கிறத அவாய்ட் பண்ணணும். உடனே ஏசியில் வந்து நம்ம போய் ஏசி ரூமில் இருக்கிறதையும் அவாய்ட் பண்ணிக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுடைய டெம்பரேச்சர், பாடி ரொம்ப ஹீட்டாக இருக்கும்போது உடனே அதை வந்து குளிர்ச்சி படுத்தக்கூடிய மாதிரியான செயல்களை செய்வதை நம்ம தவிர்க்கணும். இது எல்லாமே தவிர்த்துட்டு அடுத்ததாக நம் வாழ்வியல் முறையில் இந்த சம்மரில் கோடை காலத்தில் என்னென்ன நம்ம ஃபாலோ பண்ணணும்னா, நம்ம வாரத்துக்கு இரண்டு முறை நிச்சயமாக எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிற அன்னைக்கு இந்த சம்மர் டைமில் அதிகமாக நம்ம வந்து நான்வெஜ் எடுக்கிறத அவாய்ட் பண்ணிக்கணும். ஆல்கஹால் ஸ்மோக்கிங் ஹேபிட் இருக்குன்னா அதையும் தவிர்க்கணும். நம்ம உடலில் உஷ்ணம் அதிகரிக்கிற மாதிரி செயல்களை செய்யாமல் நிச்சயமாக இருக்கணும். ஏன்னா யாருக்கு எந்த டைமில் இந்த ஹீட் ஸ்ட்ரோக் வரும்னே சொல்ல முடியாது. அதனால ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ வெயிலில் போகும்போது ஸோ டேரெக்டாக நம்ம சன்லைட்டில் எக்ஸ்போஸ் ஆகாமல் தடுக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ கையில் நம்ம கொடை எடுத்துகிட்டு போகலாம். இல்லை வெளியில் போகிறீங்களா கொஞ்சம் மோரோ இல்லை தண்ணீர், வெளியில் போகிறப்போ நம்ம உடலை குளிர்ச்சிப்படுத்தக்கூடிய இளநீர், நுங்கு, பதநீர் இந்த மாதிரியான விஷயங்கள். அதுக்கப்புறம் இது எல்லாமே நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வரலாம். முடிஞ்ச அளவுக்கு வெயிலில் போகிறத நம்ம தவிர்க்கணும். அடுத்ததாக சில சித்த மருந்துகள் நமக்கு இருக்குன்னு சொல்லலாம். இந்த ஹீட் ஸ்ட்ரோக் அப்படின்னு சொல்லும்பொழுது நம்ம என்ன பண்ணுறோம்னா, அதிகமான உடல் உஷ்ணத்தின் காரணமாக வரக்கூடிய பிரச்சனை இது. வாதம் தொடர்பாகவும் நிறைய பேருக்கு வரும்.
அப்போது வாதத்தை அதிகரிக்கக்கூடிய உணவுகள் சாப்பிடாமல் இருக்கணும். உடல் உஷ்ணம் அதிகரிக்காமல் இருக்கவும் நம்ம பார்த்துக்கணும். அப்போது நைட்டில் நல்ல ஓய்வு அப்படின்றது அவசியம். உடலில் டீஹைட்ரேஷன் ஆகாமல், உடலோட நீர்ச்சத்து குறையாமல் இருக்கக்கூடிய உணவுகளை நம்ம எடுக்கணும். ஸோ நம்ம நீராகாரம் எடுக்கிறது, பழைய சோறு சாப்பிட்றது, அதுக்கப்புறம் கேழ்வரகு அதில் செஞ்ச கூழ் எடுத்துக்கிறது, நீர்ச்சத்து அதிகமாக இருக்கக்கூடிய காய்கறிகள், ஊறல் குடிநீர் குடிக்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஸோ காலையில் வெட்டி வேர், தேற்றான் கொட்டை, நன்னாரி இந்த மாதிரி ஏதாவது ஒரு மூலிகையை நைட்டே நம்ம தண்ணீரில் போட்டுட்டு அந்த தண்ணியை நாள் முழுவதும் குடிச்சிக்கலாம். உடல் உஷ்ணம் தரக்கூடிய செயல்களில் ஈடுபடாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. முக்கியமாக சன்லைட்டில் நம்ம வந்து எக்ஸ்போஸ் ஆகாமல் இருக்கணும். ஒரு வேளை நமக்கு முக்கியமான வேலைகள் இருந்ததுன்னா நம்ம வீட்டிலேருந்து கிளம்பும் போதே இந்த மாதிரி தண்ணீர் வகைகளை நம்ம நல்லா குடிச்சிட்டு அதுக்கப்புறம் சம்மரில் போகலாம். இன்னும் ஒரு சிலருக்கு இந்த சம்மரில் அதிகமாக எனக்கு உடல் உஷ்ணம் இருக்குது, சின்ன சின்ன கட்டிகள் வருது, வெயிலில் போனால் தலை சுத்தல் மாதிரி இருக்குன்னா இதற்கு குங்குளிய பருப்பமாக நம்ம எடுத்துக்கலாம். இந்த சம்மர் டைமில் குங்குளிய பருப்பம் வீட்டில் இருக்கலாம். ஏன்னா அதிகமான தொற்று நோய்கள், உஷ்ணம் தொடர்பாக அம்மை மாதிரியான நோய்களும் இந்த கிளைமேட்டில் நமக்கு வரும், இந்த சீசனில் வரும். அதற்கு இந்த குங்குளிய பருப்பம் எப்படின்னா இளநீரில் ஒரு இரண்டு சிட்டிகை அளவு போட்டு ரொம்ப உஷ்ணமாக இருக்குன்னா அதை குடிச்சிக்கலாம். ஸோ கண் எரிச்சல் அதிகமாக இருக்குது, உடல் உஷ்ணம் ரொம்ப அதிகமாக இருக்குது, ஹீட்டாக இருக்குது, ட்ரை ஸ்கின் வருது, இந்த மாதிரி காரணங்கள் இருக்குது. அதுக்கப்புறம் கான்ஸ்டிபேஷன் பிரச்சனை இருக்குனாலும் இந்த குங்குளிய பருப்பத்தை பேசிக்காக எடுத்துக்கலாம். சூரிய வெளிச்சத்தில் அதிகமான கோடையில் நம்ம வெளியில் செல்வதை நிச்சயமாக அவாய்ட் பண்ணணும், தவிர்க்கணும். இந்த மாதிரி வழிமுறைகள் எல்லாமே ஃபாலோ பண்ணோம்னா கோடை காலத்தில் வரக்கூடிய ஹீட் ஸ்ட்ரோக், அதிக உஷ்ணத்தினால் வரக்கூடிய பக்கவாதம் நோய்கள், சடனாக நம்ம வந்து கொலாப்ஸ் ஆகுது, இதயம் படபடப்பு வராமல் இருக்கிறது, இது எல்லாத்திலிருந்தும் நாம் விடுபடலாம். இந்த பதிவு இந்த காலகட்டத்தில் உங்கள் எல்லாருக்குமே பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.